மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினேழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. என்னத்தை சொல்ல சொல்றீங்க மிதுன ராசி அன்பர்களே? ஒரு மனுஷனுக்கு ஒரு பக்கம் வந்து பிரச்சனை வந்தால் பரவாயில்ல, எட்டு திக்கில் இருந்து பிரச்சனை வந்தால் நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க? இருக்கிறதே கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, தென்கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, அஷ்ட திக்கு பாலகர்கள் மாதிரி எட்டு திக்கு பாலகர்களுமே உங்களுக்கு சதி பண்ணுறானே. தாய் ஒரு பக்கம் சதி பண்ணுறா, தொழில் ஒரு பக்கம் சதி பண்ணுது, புருஷன் ஒரு பக்கம் சதி பண்ணுறான், உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய வெல்த்து அது ஒரு பக்கம் சதி பண்ணுது. என்ன பண்ண முடியும் நீங்கள்? எட்டு திக்குலேயும் உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டானேங்க. ஒரு இடத்துல ஆப்பு வச்சாலே வந்து எடுக்கிறது கஷ்டம். எட்டு பக்கம் ஆப்பு இருக்குது. இந்த எட்டு ஆப்புல இருந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஆப்பிள் ஃபோன் வாங்கினாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் இந்த மாதம் ஆரம்பித்ததிலிருந்து ஒரு ரெண்டரை நாள், பதினேழாம் தேதியிலிருந்து பதினெட்டு பத்தொம்போதுக்குள்ள பலவிதமான வித்தையை காட்டுறீங்க. என்ன வித்தை? ஆழ்மன வித்தை, திடீர் அதிர்ஷ்டத்தில் பணம். இதுக்கெல்லாம் வேலை ஏற்கனவே பண்ணதில் ஒரு திடீர் அதிர்ஷ்ட தொகை வருது, எட்டுன்ற தொகை, அடுத்தது அஞ்சுன்ற தொகை. அது எடுத்த உடனே இந்த மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து பத்தொம்போதுக்குள்ளேயே வருது. அதுக்கப்புறமா சும்மா இல்லையே, ஏழுன்ற தொகை பத்தொம்போதுலேருந்து ஒரு ரெண்டரை நாள் மூணு நாளில் வருது. ஆ அது ஒரு எவ்வளோ, ஏழுன்ற தொகை பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்னுக்குள்ளே ஏழுன்ற தொகை வருது. ம் ரெண்டாவது ஆறுன்ற தொகை, அடுத்தது ஒன்றுன்ற தொகை. இது பணம். பணத்தை தான் சொல்ல முடியும். மற்றது ஏதாவது சொல்லுங்கன்னா மற்றதெல்லாம் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் நீ வரம் வாங்கி வந்திருக்கணும். எல்லாமே ராசி பலன்லேயே வடை சுட முடியுமா? ராசி பலனில் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன? அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள், பிறகு அந்த மாதத்தில் வரக்கூடிய பண தேவைகள், அதுவும் உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய பல பலவீனத்தை வச்சு தான் வரும்.
மற்றது பொஞ்சாதி, குழந்தை, லட்சியம், இதெல்லாம் உங்கள் அடிப்படை ஜாதகம்னு எதுக்கு?
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. அப்போ அதை தூக்கி வந்து நம்ம வந்து கடாசி இல்லாமல் கடலில் இல்லை எரிச்சல் இல்லாமல் அதை அதை எது கொடுத்துக்கிறாங்க? விஷயம் இல்லாமையா ஒன்று கொடுப்பாங்க? அதில் போய் தெரிஞ்சுக்கணும். அது ஒரு நல்ல ஞான ஜோதிடர்கிட்ட காமிச்சு தெரிஞ்சுக்கிங்க. இது வந்து தற்காலிக பலன், நிரந்தர பலன் அடிப்படை ஜாதகம். ரைட். இப்போ இந்த தொகையை எடுத்து உள்ளே வச்சு ஓரளவுக்கு இந்த எட்டு திக்கில் இருக்கிற ஆப்புகளை எந்த அளவுக்கு அந்த ஆப்புகள் உங்களை கலைத்து விடாமல், உங்களை குலைத்து விடாமல், உங்களை சீர்குலைத்து விடாமல் இருப்பதற்கான வழிவகைகளை செய்கிறீர்கள். பிள்ளைகளுடைய நல்வாழ்வை பற்றி சிந்தனைங்க. இந்த மாதம் படுத்தா தூக்கம் வரல உங்களுக்கு, படுத்து பார்க்குறீங்க, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், டியூஷன் ஃபீஸ் கட்டணும், வேன் ஃபீஸ் கட்டணும், ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அதுங்களுக்கு தேவையா ஷூஸு சாக்ஸு எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது. ஒரு பெரிய மனிதர் பணம் கொடுப்பார் கொடுப்பாருன்னு நிறைய நாளாக சொல்லுகிறாரு அவர் ஜூன்ல இருந்து, ஆனால் கொடுக்கல. ஏதோ ஒரு ஆவி மூலமாக ஏதாவது ஒன்று நடக்குது இந்த மாதம் தொழிலில், அதில் ஒரு பணம் வருது, அதில் வச்சு சமாளிக்கிறீங்க. பிறகு ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா மேலும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் பணத்தட்டுப்பாடு. அதுக்கப்புறமா ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க பிள்ளைகளுக்கு ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பாலியல் வன்புணர்வு வரத்துக்கு வந்து அதிகாரம் உண்டு. பிறகு கடந்த பத்து வருடங்களாக நான் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தருகிறேன். அது இந்த பதிவின் கடைசியில் வரும். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காதீங்க, பிறருக்கு ஷேர் பண்ணி அந்த சந்திராஷ்ட நாட்களில் பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்கள். பணவரவு நாட்களில் தேவைக்கு ஏற்ப ஜாதகமாக இருந்தால் தேவைக்கு ஏற்ப வரும், இல்லை தேவைக்கு குறைவான ஜாதகமாக இருந்தால் தேவை குறைவாக வரும்ன்றது தெரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம். கதி விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது, அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு
அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி தசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.